எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கே எல் டியர் டூ டிஜிட்டல் வீடியோ பார்த்துக்குங்க. நம்ம கொடுக்குறது டெய்லியுமே பாஸ் ஆகின்னு தான் இருக்கும். நேற்று கொடுத்ததும் பாருங்கள். ஸ்பெஷல் நம்பரில் ரெண்டு செட்டு பாஸு, ஓகேங்களா? ஸ்பெஷல் நம்பரில் ரெண்டு செட்டு பாஸு, பிசி ஒன்று பாஸு. நான் சொன்ன மாதிரி ஏ போர்டு நேற்று எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நாலு ஷோலையும் நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேவா? ஏ போர்டு யாருனா ப்ளே பண்ணியிருந்தாங்கன்னா வச்சு நீங்கள் நாலு ஷோலையும் நீங்கள் வாங்கியிருக்கலாம். பிசி ஒரு செட்டு பாஸு, ஸ்பெஷல் நம்பரில் ரெண்டு செட்டு பாஸ், ஓகேவா? இன்றைக்கி இன்றைக்கி கெஸ்ஸிங்கு தான். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க ரெண்டு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிட்டு அப்புறமா நீங்கள் ப்ளே பண்ண தொடங்கலாம். எடுத்த உடனே ப்ளே பண்ண தொடங்க வேணாம். ரெண்டு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறம் ப்ளே பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஏன்னா எப்படி கொடுக்குறேன் எப்படி வரும்னு உங்களுக்கு அப்போ தான் ஒரு கணக்கு வரும். அதனால் எடுத்த உடனே வீடியோவை பார்த்து போடாதுங்க. ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு ஃபாலோ பண்ணிவிட்டு அப்புறமா போடுங்க, ஓகேவா? நான் அந்த வீடியோவில் கொடுக்கப்படும் அனைத்தும் கருத்து கணிப்பு வீடியோ தான். கன்ஃபார்ம் நம்பரு, பெட்டிங்கும் சூதாட்டமும் எதுவும் நடைபெறவில்லை. முழுக்க முழுக்க ஒரு கெஸ்ஸிங் வீடியோ தான். இங்கே எந்த சூதாட்டமும் நடைபெறவில்லை. இது முழுக்க முழுக்க கேரளா மாநிலத்துக்கு மட்டும்தான் ஒரு கணிப்பு வீடியோ. கேரளா ஸ்டேட்டுக்கு மட்டும் ஒரு கணிப்பு வீடியோ. அங்கே எந்த பந்தயமும் சூதாட்டமும் நடைபெறவில்லை. இன்றைக்கி கொடுக்குற கெஸ்ஸிங்கில் பார்த்துக்குங்க. நே மேலே இருக்கிறது ஒரு செட்டு, ஒரு செட்டுனா ஒரு செட்டு வச்சுங்க. பவரில் ஒரே சோல் இல்லாத வரும் பவரில், ஓகேவா? ஒரே சோல் இல்லாத எதனா ஒரு சோவில் பாஸ் ஆகும். நாலு சோவில் ஒரு சோவில் பாஸ் ஆகும் பவரில். டெய்லியுமே எல்லா வீடியோவும் பாருங்கள், பழைய வீடியோலாம் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ப்ளே பண்ணுறதுனா பண்ணுங்கள், இல்லைன்னா தேவையில்லை, ஓகேவா? நம்ம கெஸ்ஸிங் அப்படி தான் இருக்கும். லாஸ் வராது, லாஸ் வராத அளவுக்கு தான் கொடுப்பேன். நம்பர் அதிகமாக தான் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேலே ஒரு செட்டுனா ஒரு செட்டு, அதை ஒரு செட்டு விளையாடுறவங்க பண்ணிங்க. கீழே பவரில் விளையாடுறவங்களா இருந்தால் ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு. எல்லாருக்கும் பொதுவாக ஸ்பெஷல் நம்பர்னு கொடுக்குறேன். கீழே அஞ்சு செட்டுன்னு நீங்கள் அந்த ரெண்டு செட்டு கூட வச்சுக்கலாம். அதில் நேற்று கூட இப்போ ரெண்டு செட்டு பாஸ் ஆகிருக்கும். பார்த்து அதில் அளவாக நீங்கள் வச்சுக்கலாம், ஓகேங்களா? பார்த்து அளவாக வச்சுக்கோங்க மேலே இருக்கிறத, ஓகேங்களா? அதே மாதிரி ஸ்பெஷல் நம்பர் இதுதான். அதில் டெய்லியுமே பாஸ் ஆகின்னு தான் இருக்குது நாலு ஷோவில். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வச்சுக்கோங்க. பவர்லேயும் ஸ்பெஷல் நம்பர்லேயும் சிங்கிள் நம்பர்லேயும் வரும். இன்றைக்கி எல்லா ஷோவுக்கும் த்ரீ டிஜிட்டல் இதுதான். நான் எப்பயும் சொல்கிறது தான். நீங்கள் ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா அதான் கூட ஜாயின் பண்ணிக்கங்க. ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா பார்த்துங்க. இன்றைக்கி நாலு ஷோவில் பிசி ரெண்டு ஷோவில் பாஸ் ஆனால் கூட ரெண்டு ஃபுல் வின்னிங் நீங்கள் வாங்கலாம். ஏ போர்டு எடுத்து வச்சுருந்தா. இல்லையா நான் கொடுக்குற ஏ போர்டை மட்டும் மேட்ச் பண்ணி விளையாடுங்க, ஓகேவா?
நீங்கள் ஏ போர்டு ஒரு நம்பர் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருந்தால் அந்த நம்பரை தூக்கி ஏ போர்டில் இதில் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி போடுங்க. நாலு சோலையும் ஃபுல் வின்னிங் வருதா இல்லையான்னு பாருங்கள். கண்டிப்பாக வரும் ஃபுல் வின்னிங். உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்து வச்சு விளையாடுங்க. ஏ போர்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுத்து வச்சுருந்தால் ஓகேவா. மற்றபடிக்கு நான் கொடுத்துக்கிற ஏ போர்டு நீங்கள் செக் பண்ணி விளையாடலாம். ஓகேவா? அதேமாதிரி நம்ம நண்பர் கெஸ்ஸிங் கொடுப்பார். அவரும் அவர் வீடியோலாம் போட மாட்டார். கெஸ்ஸிங் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கன்னா கொடுப்பாரு. அவர் நம்பர் கீழே கொடுப்பார். அவர் நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஷேர் கொடுக்குற மாதிரி இருக்கிறவங்க போங்க. கம்மியான நம்பர் தான் தருவார். ஏசிபிசி த்ரீ டிஜிட்டலு பாஸ் ஆகும். நல்லா என்னோட நல்லா தருவார். ஏன்னா நிறைய டைமு அவர் கொடுத்த கெஸ்ஸிங்கு நிறைய டைமு பாஸ் ஆகிருக்குது. அதேமாதிரி நாங்கள் எடுக்கிறதால அவர் கொஞ்சம் நல்லா பிரில்லியண்ட்டாக வாசனை பண்ணி எடுப்பார். நம்பர் ஆனால் கம்மியாக தான் இருக்கும் அவர்கிட்ட. போகிறதாயினா போய் அவர்கிட்ட இது பண்ணுங்க. கொடுத்தாருன்னா பாஸ் ஆனால் நீங்கள் பாஸ் ஆன வாட்டிக்கு உங்களால் முடிஞ்சது ஷேர் கொடுத்தா போதும். நீங்கள் காசோ பணமோ எதுவும் முன்னே ஒரு ரூபா கூட நீங்கள் கொடுக்க வேணாம். ஓகேவா? அவர்கிட்ட ப்ளே பண்ணுறவங்களா இருந்தாலும் போய் அவர்கிட்ட நம்பர் வாங்கி ப்ளே பண்ணுங்க. ஓகேவா? மற்றபடி நம்ம வீடியோவில் இருக்கிறது இதுதான். நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். புதுசாக பார்க்குறவங்க ரெண்டு மூணு நாளைக்கு வீடியோவை ஃபாலோ பண்ணிட்டு ப்ளே பண்ணுங்கள். எடுத்த உடனே ப்ளே பண்ண வேணாம். ஓகேவா? மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.